உங்களுடைய தகுதி தெரிந்து அளவு தகுதின்னு சொன்னா உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி சொல்றேன். உங்களுடைய கல்வி, உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் அமைச்சுக்கணும். இப்ப நமக்கு நிறைய வேலை வாய்ப்புக்கான நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்குது. இப்ப மற்ற இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் பாத்தீங்கன்னா காவல்துறைன்னு எடுத்துக்கிட்டா அந்த காவல்துறையில பாத்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தவங்க உள்ள வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேற யாருக்கு எந்த இடத்துல சீட்டுக்கு இன்னொரு ஆளுக்கு இடம் கிடைக்குதா, வேக்கன்ட் இருக்கா அப்படின்னா அவங்க உடனே கால் பண்றாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம இதுல வந்து ஒரு இது கிடையாது. ஆனா உங்களுக்கு தெரியும், அதாவது நம்ம இதுல வந்து பெரிய என்னன்னா வெளியே சொல்லிக்கிறதே இல்லை, நான் vellalar அப்படின்னு சொல்லிக்கிறதே இல்லை. ஏன் வந்து சங்கடப்படுறாங்கன்னு தெரியல, அது சொல்லிக்கிறதே கிடையாது. நீங்க வேற எந்த கம்யூனிட்டி போய் பாருங்க, நீங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்துல கூட அவன் நம்ம ஆளியா அப்படின்னு ஒரு இது இருக்கு. நம்ம ஒரு இலாக்கால உட்கார்ந்துருக்காங்க, அந்த அந்த துறையில உட்கார்ந்துருக்காங்கன்னா ஒரு 10 டேபிள் ஆச்சு அதுல யார் யாரு நம்ம ஆளு உள்ள போறானே பாக்குறாங்க. அது மாதிரி நம்மளே உட்கார்ந்தா அந்த இடமே காமிக்கிறது. நான் இப்ப நம்மளே போனா கூட நான் உங்கால் தான் அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் தயக்கம் தெரியல. இந்த பிறவியில இந்த ஒரு சமுதாயத்துல பிறந்ததுக்கு நீங்க வந்து பெருமைப்படணுமே ஒழிய இதை சொல்றதுக்கு நீங்க ஏன் இப்படி ஆதங்கப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இன்னொரு பிறவியும் கிடைச்சாலும் நான் இதே சமுதாயம் தான் பிறக்கணும், இதே மாதிரிதான் இருக்கணும், உங்களுக்காக தான் உழைக்கணும், நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். அதே போல் நீங்க யாரை தொடர்ந்து பயணிக்க போறீங்க, என்கிட்ட வந்து மாநாடை பத்தி சொன்னாங்க, அப்புறம் வந்து அடுத்த ஏதாவது செய்யணும் பண்ணணும், இவரோட சேர்ந்து பண்ணுங்க அவரோட சேர்ந்து. நானும் இப்ப சொல்றேன், தகுதியான நபர்கள், சுயநலம் இல்லாத தலைவர்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, சமுதாயத்துக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற எல்லா தலைவர்களையும் சேர்ந்து இணைந்து நான் பயணம் செய்ய நான் தயார். ஆனா நீங்க உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு என் சமுதாய மக்களை பயன்படுத்திக்கிட்டு நீங்க மேல வரணும், ரெண்டே ரெண்டு சீட்டு வாங்கிட்டு மொத்த சமுதாயத்தை கொண்டு போய் அடகு வைக்கணும்னா அதுக்கு நான் கிடையாது, லட்சம் நாயக் தலைவர் கிடையாது. அதுதான் என் பெரிய மாதிரி சொல்றேன். நான் வந்து என் சமுதாயத்துக்காக நான் ஒரு சீட்டு வாங்கிக்கலாம், ஒரு எம்பி அவர் நினைச்சிருந்தா ஒரு எம்பி சீட்டு வாங்கியிருக்கலாம், எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்கலாம். எல்லா வாய்ப்பும் இருந்து ஏன் வாங்கலன்னா நான் ஒருத்தன் மட்டும் வாங்கிக்கிட்டு உள்ள போயிட்டேன்னா அப்ப ஒட்டுமொத்த என் சமுதாயத்தையும் எந்த கட்சி இந்த குடிமா சீட்டு வாங்கினா அந்த கட்சியை நான் அடமானம் வச்ச மாதிரி ஆயிடும். அதனால அவர் சொன்னது என்னன்னா அது மட்டும்தான் என் காதுல, நீங்க எல்லாருமே அரசியல் வாங்க. இங்க நம்ம அகில இந்திய வாழ்க்கை ஒரே ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து எந்த கட்சியும் சார்ந்தது கிடையாது. நம்ம அமைப்புல திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, பல்வேறு கட்சியில இருக்காங்க. ஏன் இப்ப நம்ம அமைப்புலயே பாத்தீங்கன்னா சமுதாய vellalar அமைப்புல பாத்தீங்கன்னா தனியா கட்சி மாதிரி ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதோட வெளிப்பாடு என்ன வரும் கடைசியா கேட்டீங்கன்னா, நீங்க சொல்றாங்க மத்தவங்க என்ன கேட்கறதுக்காக சொல்றேன், ஏன் நீங்க கட்சி ஆரம்பிச்சு நம்ம இதாகக்கூடாது, கட்சி ஆரம்பிச்சு எத்தனை பேர் நம்மளோட பயணிப்பாங்க? ஒரு தொகுதியில எத்தனை ஓட்டு நம்ம வாங்க முடியும்? மதுரையில பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் சூடமணி ஐயா இருந்தாங்க, ஐயாவுக்கு தெரியும். அவங்க நின்னப்ப எவ்வளவு சொன்னாங்க, நீங்க கட்சி சார்பா நில்லுங்க, தனிப்பட்ட முறையில் நிக்க வேண்டாம், சமுதாயத்தின் ஓட்டுனா சமுதாய ஓட்டு மட்டும்தான் வரும், மற்ற சமுதாய ஓட்டோட இது வராது. அதனால நீங்க எங்க நின்னாலும் அந்தந்த கட்சியில உங்களை முன்னிலைப்படுத்திக்கங்க. திமுகவா அதுல முன்னிலைப்படுத்தி வர்றதுக்கான வழி என்னவோ அதை செய்யுங்க. அதிமுகவா அதுல உங்களை முன்னிலைப்படுத்தி வர்றதுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. அதுக்கு அகில இந்திய வாவூசி துணையா இருக்கும். இப்பவும் நான் சொல்றேன், இப்ப அடுத்த எலெக்ஷன் வருது, அந்த மாதிரி விஷயங்கள்ல நான் என்ன சொல்றேன்னா, எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் நம்ம கோட்டை கட்ட வேண்டாம். ஒவ்வொரு வார்டுலையும் நம்மள கவுன்சில் அதிகமா இருக்கிறதே நமக்கு பெரிய பலம். அது மாதிரி நீங்க எல்லாருமே உங்களை முன்னிலைப்படுத்தி, நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சியில உங்களை முன்னிலைப்படுத்தி நீங்க முன்னுக்கு வர வேண்டியது உங்களோட முயற்சியா இருக்கணும். அதுக்கு அகில இந்திய வாவுசி எப்போதுமே துணையா இருக்கும். கல்லுக்கு தெரியாது நாம் சிலையாக போகிறோமா இல்ல படியாக போகிறோமா, புல்லுக்கு தெரியாது நாம் பிள்ளையாரிடம் போக போகிறோமா புழுதியில் போக போகிறோமா, சொல்லுக்கு தெரியாது நாம் வாழ்த்தாக போகிறோமா வசையாக போகிறோமா, நெல்லுக்கு தெரியாது நாம் பிரசாதமாக போகிறோமா பிரேதசாதமாக போகிறோமா. அது நெல்லுக்கும் சொல்லுக்கும் புல்லுக்கும் அது எங்கு போய் சேர வேண்டும் என்று அதற்கு தெரியாது. அதை பயன்படுத்தும் நம்மை போன்ற மனிதர்களால் மட்டும்தான் அது உயர்வும் தாழ்வும் நம்மை சேர்ந்ததாக இருக்கும். நீங்கள் பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருப்பதால் நீங்கள் யாருடன் எப்படி பயணிக்க போவது, உங்கள் இலக்கு என்ன என்று முடிவு செய்து கொண்டு நல்லவர்களை தேர்ந்தெடுத்து பயணம் செய்யுங்கள். உங்கள் வெற்றியை நியாயமாக வென்று கொண்டாடுங்கள். உங்களுக்கு என்றும் துணையாக அகில இந்திய வாவுசி இருக்கும். இந்த வேளையில் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.